آمين. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صلاة وسلاما دائما عليك يا سيدي يا رسول الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربيانا صغارا. ربي هب لي من الصالحين. اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. رضينا بالله ربا وبإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டமாகவோ ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையரின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆசிரியர்கள் உஸ்தாதுமார்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனன சக்தியை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐந்து நேர தொழுகைகளை ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஷரீஃபை ஓதி விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜகாத்தையும் வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம், கவலை, துன்பமாகிய அனைத்து முசீபத்துகளையும் நீக்கி கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு விரைவில் சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் நோயினால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை பொழியச் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியும் எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வரக்கூடிய ரமலான் மாதத்தை எங்களை அடையச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் நிறைவாக எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் என்னும் இரவை எங்களை அடையச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள்மழையையும் பொழிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மேலும் ஹலாலான ரிஸ்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வறுமையின் பயம் மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் சிறிய பெரிய பாவங்களை அனைத்தையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், ஷைத்தான் மற்றும் மன இச்சைகளின் தீங்குகளை விட்டும் எங்களை காப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டும் எங்களை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயும் உன்னுடைய தூதரும் காட்டி தந்த அந்த வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌசர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் எங்களுக்கு உன்னுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா.
அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றன யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை உன்னிடத்தில் சொல்ல முடியும் யா அல்லாஹ், வேறு யாரிடத்திலும் அதை சொல்ல முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பற்றி யார் தவறாக நினைத்தாலும் என்னை ஒதுக்கி வைத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை யா அல்லாஹ். எங்களை பற்றி என் ரப்பு நீ அறிவாய், அது போதும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களது நடை உடை பாவனைகள் அனைத்தையும் பாவங்களை விட்டு சுத்தப்படுத்துவாயாக யா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுன்னத்தைகளை பின்பற்றுபவர்களாக எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் மேன்மையான சொர்க்கத்தை வழங்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த எல்லா துஆக்களையும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அன்பியாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், முஹிப்பீன்கள் பொருட்டாலும் அகிலத்தின் தலைவராகிய எங்கள் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும் கேட்கிறோம் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மான் இன்னக அன்தல் வஹ்ஹாப். اللهم اهدنا الصراط المستقيم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم بارك لنا شعبان وبلغنا شهر رمضان برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.